இதான் நல்லா எழுத முடியுது லைட்டாச்சும். ஆ
இன்னும் அடி, இன்னும் அடிச்சு முடி.
ம்
ம்
அப்பா நீங்க கொஞ்சம் இருக்குதுல, அதில் பட்டுருச்சு. அப்போ வெளியே போயிடுச்சு. அப்போ தானே எல்லாத்தையும் எடுக்க முடியும்.
ம்
அப்பா இதுக்கும் லைட்டாக போயிடுச்சு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடி.
சரி பா, நேற்று தொத்தி மட்டும் அடிக்கணும்.
ம் ஃபுல்லாக ரவுண்டுக்குள்ளே மட்டும்தான் பண்ணணும் கலர். பெரிய ரவுண்டில். ம் ம்
அப்பா மீச மாதிரி அடிச்சிட்டேன்.
ம்
மூஞ்சி ஒன்றும் பரவாயில்ல. அப்போ இங்கே இதுக்கு நைட்ல இருந்து இது ஆப்பே ஆக்கக்கூடாது.
ம் ம் அடி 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 அடி.
ஆப் அடிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ லைட்டாக வெளியே போச்சு.
இன்னொரு பக்கம். ஆ, அது பக்கம் அடிக்கணும், அடி.
பென்சில் ரெண்டு பென்சிலை வச்சு அப்படி அடிக்கிறேன் பாருப்பா.
ம் ம்
அடுத்து இந்த கலர் தீர்ந்து போச்சு. அடுத்து இந்த கலர், அப்ப இந்த கலர்
ம்
அடிச்சு விடுறேன். அடிச்சுட்டேன். இந்த மாதிரி அடிக்கிற ம் அடிச்சுட்டேன். அடுத்து இந்த சின்ன மாதிரி போதும். சிக்கு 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 சிக்கு. இன்னும் இந்த சின்னதுக்கு தான் ரெண்டு கலர் இது நல்லா இருக்கும். அப்போ இது ஊசி. அப்போ இப்படி ஆஃப் பண்ணேன்னா ஆண்டுக்கு பார்ப்பேன்.
ம்
அப்பா அப்ப லைட்டா இங்க வெளியே போயிடுச்சு. இங்க இங்க இங்க.
ஆ, இதுதான் yazharuvi full colouring பண்ண drawing.
அப்பா அப்படியே இதுல இருக்குவா. அப்ப இதுல ஒரு ஒரு வாட்டி கூட இருக்காது.
பாருங்க. ம் ம் yazharuvi work ஷீட்டில் கலரிங் பண்ண ட்ராயிங்கை பாருங்கள்.
அப்ப எனக்கு ஒரே ஒரு இருக்கு.
யாழருவியை கலரை சூஸ் பண்ணி சூஸ் பண்ணி ட்ராயிங் பண்ண.
அப்பா ஒரே இந்த ரப்பர் கொடுக்குறியா?
ம்.
ஒரே இதோட ரப்பர் கொடுக்குறியா முடியுமா?